கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து இன்றைய செய்தியை நாம் தொடங்க போகிறோம். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 13வது வசனம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். நாம் யார் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த வேத வசனத்தில் அவன் குமாரர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஏலியின் குமாரர்களை குறித்து இன்றைய வேத வசனம் கூறுகிறது. ஏலி என்பவன் பிரதான ஆசாரியனாக இருந்தான், மிகப்பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறான். ஆனால் அவனுடைய பிள்ளைகளோ பேலியாளின் மக்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பேலியாளின் மக்களாக இருந்து கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானதை அவர்கள் செய்து வந்து அது நிமித்தமாக ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் அவர்கள் சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களில் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையினுடைய கிரியைகளின் நிமித்தமாக நம்முடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பலர் அதை அறியாமல் இருக்கிறார்கள். ஏதோ நான் செய்கிறேன், அது என்னோடு போய்விடும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பலருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. ஒரு தேவனுடைய ஊழியக்காரரை நான் அறிவேன். அந்த ஊழியக்காரர் என்று சொல்லுகிறவர் நன்றாக குடிக்க ஆரம்பித்தார், குடித்து வெறிக்க ஆரம்பித்தார், துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார். அவர் நேரடியாகவே சொன்னாராம், நான் கட்டாயம் நரகத்திற்குத்தான் போவேன் என்று ஊழியத்தை செய்கிற அந்த ஊழியக்காரர் சொல்லி எந்த அளவுக்கு அவர் துன்மார்க்கமாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு அவர் துன்மார்க்கமாக வாழ்ந்து வந்தார். அகந்தையுள்ளவராக, பெருமையுள்ளவராக, பயங்கரமான ஆணவம் நிறைந்த வார்த்தைகளை எல்லாம் பேசி என்னை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது போலெல்லாம் பேசி மகா ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஆனால் கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? அப்படி துன்மார்க்கமாக வாழ்ந்து வந்த அந்த ஊழியக்காரர் மரணத்தை தழுவினார், மரித்து போனார். அத்தோடு அது நின்றுவிடவில்லை. பாவம் அவருடைய குடும்பத்தார், அவருடைய பிள்ளைகள் நடுத்தெருவுக்கு வந்து விட்டார்கள். எவ்வளவு கேவலமான சம்பவங்களெல்லாம் அந்த குடும்பத்திலே நடக்க முடியுமோ அவ்வளவு கேவலமான அசிங்கமான சம்பவங்களெல்லாம் அந்த குடும்பத்திலே நடந்து ஒருவரும் மதிக்காதபடிக்கு அந்த குடும்பம் இழிவான நிலைமைக்கு சென்று விட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் துணிந்து செய்கிற பல காரியங்கள் நம்முடைய குடும்பத்தை தொடர்ந்து வருகிறதாக இருக்கிறது. இந்த ஏலியின் பிள்ளைகளை நாம் கவனித்து பார்த்தால் மிகப்பெரிய தேவனுடைய ஊழியக்காரன் ஏலி, அவனுடைய பிள்ளைகள் அவர்கள் எப்படி வளர்ந்திருக்க வேண்டும்? தகப்பனுடைய நிழலிலே இருந்து தகப்பனுடைய ஊழியத்தை பார்த்து, தகப்பனுடைய வாழ்க்கை முறைகளை பார்த்து கர்த்தருக்கு பயந்து தகப்பனை போல ஒரு நல்ல மனிதர்களாக அவர்கள் வளர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக அவர்கள் மாறினார்கள். அதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது, அது நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, பெரிய ஊழியக்காரனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் அவர்கள் துணிந்து செய்த சில காரியங்கள், அந்த அக்கிரமங்கள், அந்த காரியங்கள் ஏலினுடைய முழு குடும்பத்திற்கும் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாக முடியாத நியாய தீர்ப்புகளை கொண்டு வந்து விட்டது. இன்றைக்கு நாம் யார்? நம்மை நம்பி இருக்கிற நம்முடைய தாய் தகப்பன், நம்மை சார்ந்து நிற்கிற நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. செம்மையானவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் செம்மையானவர்களாக இருந்து நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு நாம் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லாவிட்டால் ஏலியின் பிள்ளைகளைப் போல நம்முடைய சந்ததிக்கு சாபத்தை வரப்பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? தேவனுடைய கோபத்தை நம்முடைய சந்ததியின் மேலே இறங்க பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா?
நிதானித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் கஷ்டப்பட்டு உழைப்பது, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பது, சேர்த்து வைப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக. பல பெற்றோர்கள் சொல்லுவதுண்டு, ஐயா, நாங்கள் கஷ்டப்பட்டதை போல என்னுடைய மகன் கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய மகள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான் நான் ஓய்வே இல்லாமல் உழைத்து வருகிறேன், இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், இதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்காகத்தான். என்னுடைய பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டும், அவர்கள் கஷ்டப்படுகிறதை நான் பார்க்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய பேர பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கடினமாக உழைக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய சந்ததிக்காக அழகாக திட்டமிட்டு சேமித்து வைத்து பேர பிள்ளைகள் வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிடுகிற அளவுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்கிற மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உலக பிரகாரமாக வாழ்ந்து எவ்வளவு கடினமாக உழைத்து சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும் அது நிமித்தமாக நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்க போவதில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் மாத்திரமே நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆனால் பலர் அதை அறிவதில்லை. இன்றைக்கு எனக்கு ஒரு குறைவும் இல்லை, நல்ல வசதிகளை தேவன் தந்திருக்கிறார், நல்ல பணத்தை எனக்கு தந்திருக்கிறார், நல்ல சொத்துக்கள் எனக்கு இருக்கிறது, நன்றாக நான் வாழ்ந்து வருகிறேன் என்கிற தைரியத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய ஊழியங்களிலே மீறி நடக்கிறவர்கள் உண்டு, துணிகரமாய் விளையாடுகிறவர்கள் உண்டு, துணிகரமான காரியங்களை அக்கிரமங்களை செய்கிறவர்கள் உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சாபத்தை தேடிக் கொள்ளுகிறார்கள். தேவனுடைய கோபத்தை அவர்கள் மேலே இறங்க பண்ணுகிறார்கள். ஏலியின் குமாரர் அதைத்தான் செய்தார்கள். அது நிமித்தமாக நடந்தது என்ன தெரியுமா? ஒரே நாளிலே தகப்பன் பிள்ளைகள் எல்லாரும் செத்து போனார்கள். ஏலி செத்து போனான், ஏலினுடைய பிள்ளைகளும் ஒரே நாளிலே செத்து போனார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏன் வேதனை வர வேண்டும்? உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பேர பிள்ளைகள் ஏன் வேதனைப்பட வேண்டும்? எனவே நம்முடைய வாழ்க்கை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்த்து நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி செம்மையான வழியிலே நீதியான பாதையிலே நாம் நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மோடு கூடவே இருப்பார். இன்னொரு மனிதரை குறித்து நான் உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். 2 சாமுவேலின் புஸ்தகம் 24வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே அந்த மனிதரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை இலக்கம் பாரு என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது 2 சாமுவேலின் புஸ்தகத்திலே கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேலே மூண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது ஏவப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாளாகமத்தின் புஸ்தகத்திலே இஸ்ரவேலுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி தாவீதை அவன் ஏவினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீது யார் தெரியுமா? தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்றவன். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்வான் என்று கர்த்தரே அவனை குறித்து சாட்சி கொடுத்திருந்தார். அவ்வளவு மேன்மையை பெற்றிருந்த தாவீது, அவ்வளவு பெரிய தாவீது, கடைசியிலே கொஞ்சம் அவன் சாத்தானுக்கு இடம் கொடுத்தான். தேவனுடைய கரத்திலிருந்த தாவீது என்று சொல்லலாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை, கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை செய்யும்படி சாத்தானாலே ஏவப்பட்டான். ஏவப்பட்ட அந்த காரியத்தை அவன் செய்ய ஆரம்பித்தான். இஸ்ரவேல் ஜனங்களையெல்லாம் அவன் எண்ணும்படி யோவாப் என்கிற தன்னுடைய படை தளபதியை அனுப்பினான். இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் எண்ணப்படுகிறார்கள். தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்களின் மேலே மூழுகிறது. நன்றாய் கவனித்து பாருங்கள். தாவீது அரண்மனையில் இருக்கிறான். மனைவிகள் உண்டு, அவனுக்கு நல்ல ஆஸ்திகள் உண்டு, ஒரு குறைவும் இல்லாமல் அவன் வாழ்ந்து வருகிறான். ஆனால் இவன் செய்த இந்த காரியத்தின் நிமித்தமாக தேவனுடைய கோபம் முழு இஸ்ரவேலின் மேலே இறங்கிற்று என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தோடு, அதாவது கொள்ளை நோய் என்கிற பட்டயத்தோடு தேசத்தின் மேலே அவன் எழுந்து நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய வாதையின் நிமித்தமாக அன்றைக்கு இஸ்ரவேலிலே செத்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? 70,000 பேர் செத்து போனார்கள். நன்றாய் கவனித்து பாருங்கள். அந்த 70,000 பேர் என்ன தீமை செய்தார்கள்? அந்த 70,000 பேர் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் மரணத்திற்கு ஏதுவாக எதையாகிலும் செய்தார்களா? அவர்கள் இப்படி சாக வேண்டிய அவசியம் என்ன என்பதையெல்லாம் யோசித்து பார்த்தால் அவர்களிடத்தில் ஒரு குறை இல்லை. அவர்கள் ஒரு தவறும் செய்யாத, வேத வசனத்தின்படி வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அப்பாவி ஜனங்கள் அந்த 70,000 இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனால் தவறு செய்தது அந்த ஜனங்களுடைய தலைவனாகிய தாவீது ஜனங்களுக்கு தலைவனாக தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனாலே ஏற்படுத்தப்பட்ட தாவீது கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளாமல் தேவ சித்தத்திற்கு புறம்பான காரியங்களை அவன் செய்ய ஆரம்பித்த போது பாவம் ஒன்றுமில்லாத அப்பாவியான ஜனங்கள் 70,000 பேர் மரித்து போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த 70,000 பேருடைய இரத்த பழிக்கும் இந்த தாவீது காரணமாகிவிட்டான். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நம் நிமித்தமாக ஏன் மற்றவர்கள் சாக வேண்டும்? நம் நிமித்தமாக ஏன் மற்றவர்கள் இழப்பை சந்திக்க வேண்டும்? அவர்கள் அழிந்து போக வேண்டும்? யோசித்து பாருங்கள். ஒருவேளை குடும்ப தலைவர்கள், சபையினுடைய தலைவர்கள், சுவிசேஷ ஊழியமாக இருந்தால் அந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து நடத்துகிற தலைவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நம் வேதத்திலே வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவனோ, கர்த்தருடைய வார்த்தைகளில் நடக்கிறவன் எவனோ. அப்ப அந்த குடும்ப தலைவர்கள் தான் அந்த குடும்பத்திற்கான ஒரு இன்ஜினை போன்றவர்கள். மனைவி பிள்ளைகளெல்லாம் அந்த இன்ஜினை தொடர்ந்து வருகிற ரயில் பெட்டியை போன்றவர்கள். ஊழியத்திலே சபையினுடைய தலைவராக இருந்து சபையை மேய்க்கிற மேய்ப்பன் தான் அந்த ஊழியத்தினுடைய இன்ஜினை போன்றவர்கள். ஒரு சுவிசேஷ ஊழியமாக இருந்தால் அந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து நடத்துகிற அந்த ஊழியக்காரர் தான் அந்த ஊழியத்தினுடைய இன்ஜினை போன்றவர்கள். அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பெட்டியை போன்றவர்கள் தான். சாத்தான் இந்த தலைவர்களைத்தான் கண் வைக்கிறான். அவனுடைய கண் எப்போதும் தலைவர்கள் மேலே இருக்கிறது, பொறுப்பாளர்கள் மேலே இருக்கிறது. நன்றாய் கவனித்து பாருங்கள். அங்க முன்னாடி சென்று கொண்டிருக்கிற அந்த இன்ஜினை மாத்திரம் கொஞ்சம் அவன் டைரக்ஷனை திருப்பிவிட்டால் அந்த இன்ஜினை பின்பற்றி போகிற எல்லா பெட்டிகளும் தானாகவே அது வழி மாறி போய்விடும், திசை மாறி போய்விடும். அத்தனை பெட்டிகளும் வீணாய் போவதற்கு அந்த இன்ஜின் காரணமாக இருக்கும். அப்படித்தான் இங்கு அவன் செய்கிறான். தாவீதின் மேலே கண் வைத்து தாவீதை அவன் ஏவினான். தாவீது கொஞ்சம் சாத்தானுடைய ஏவுதலுக்கு செவி கொடுத்து விட்டான். அதனாலே அவன் துணிந்து ஜனங்களை எண்ண ஆரம்பித்த போது ஜனங்களிலே 70,000 பேர் செத்து போனதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு குடும்ப தலைவரே, ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஊழியக்காரரே, ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும், எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். உங்களுடைய அன்பு மனைவி, உங்களுடைய அருமையான அன்பு பிள்ளைகள் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் உங்கள் மேலே. உங்களுக்காகவே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் உங்கள் நிமித்தமாக உங்கள் நிமித்தமாக ஏன் வேதனைகளை சந்திக்க வேண்டும்? ஏன் அவர்கள் பாடுபட வேண்டும்? எனவே நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் ஊழியத்திலே உங்களோடு கூட இருக்கிறவர்கள் உங்கள் நிமித்தம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, உங்கள் நிமித்தம் அவர்கள் அடிக்கப்பட்டு விடக்கூடாது, உங்கள் நிமித்தம் அவர்கள் அழிந்து போகக்கூடாது. அதற்கு இந்த தாவீதினுடைய சம்பவம் மிகுந்த ஒரு எச்சரிக்கையாயிருக்கிறது. கடைசியிலே கர்த்தர் தன்னுடைய தீர்க்கதரிசியை அனுப்பி தாவீதை எச்சரித்த போது தாவீது புலம்புகிறான், நான் தானே பாவம் செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று புலம்புகிறான். என்ன பிரயோஜனம் அதற்கு பின்பு புலம்பி அந்த 70,000 பேருடைய ஜீவனை தாவீதாலே திரும்ப கொடுக்க முடியுமா? அந்த 70,000 பேருடைய குடும்பத்தையும் தாவீது போஷிக்க முடியுமா? அந்த 70,000 பேருடைய பிள்ளைகளுக்கு இவன் என்ன பதில் சொல்ல முடியும்? பிள்ளைகளெல்லாம் தகப்பனற்றவர்களாக மாறினார்களே, இதற்கு பின்பு தாவீது அழுது என்ன பிரயோஜனம்? 70,000 பேருடைய மரணத்திற்கு காரணமாகிவிட்டான் இந்த தாவீது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் மிகுந்த பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறேனா என்பதை நாம் பார்த்து வாழுவதற்கு நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு நபரை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 27வது அதிகாரம், அதில் 24வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் அதில் 24வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கட்டும். பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். இங்கு கவனித்து பாருங்கள், தேவனுடைய ஊழியக்காரனாகிய பவுல் ஒரு படகிலே இருக்கிறான். அந்த படகிலே அவனோடு கூட சேர்ந்த அநேக கைதிகள் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் சென்ற படகு ஒரு பெரிய சுழல் காற்றிலே, ஒரு சூறாவளி காற்றிலே சிக்கி கொண்டது. படகு உடைய போகிறது. என்ன செய்வோம், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை ஒருவருக்கும் இல்லை. ஆனால் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் வந்து பவுலினிடத்திலே சொல்லுகிறான். என்ன சொன்னான் தெரியுமா? உன் நிமித்தமாக, உன் நிமித்தமாக உன்னோடு கூட பயணம் பண்ணுகிற எல்லாரையும் தேவன் காப்பாற்றப் போகிறார். நீ அந்த படகில இருக்கிறது நிமித்தமாக உன் கூட இருக்கிற ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட போகிறார்கள். அவர்கள் அழிவை சந்திக்க போகிறதில்லை. எனவே நீ பயப்படாதே. ஏன்னா உன் மேல தேவ சித்தம் இருக்கிறது, உன் மேல கர்த்தருடைய திட்டம் இருக்கிறது. நீ ராயனுக்கு முன்பாக நின்று கர்த்தரை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். எனவே நீ கர்த்தருக்கு அவசியமாய் இருக்கிறபடியினாலே உன் கூட இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் தயவு பண்ணினார் என்று கர்த்தருடைய தூதன் சொன்னான். அப்படியே நடந்தது, அப்படியே நடந்தது. அந்த பிரயாணத்திலே கப்பல் சில நேரங்களுக்குள்ளாக உடைந்து நொறுங்கினது. ஒரு மனிதருக்கு கூட உயிர் சேதம் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நாம் யார் என்கிற கேள்வி இன்றைக்கு நமக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. மூன்று மனிதர்களை நான் உங்களுக்கு முன்பாக வைத்தேன். ஒன்று ஏலியின் பிள்ளைகள், அவர்கள் புறஜாதிகள் அல்ல, ஊழியக்காரனுடைய பிள்ளைகள். இரண்டாவது தாவீது, அவன் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தவன். மூன்றாவது பவுல், தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்ட தேவனுடைய ஊழியக்காரன். மூன்று பேருமே தேவனுக்கு நெருக்கமானவர்கள் தான். ஆனால் அந்த மூன்று பேரிலே இரண்டு பேர் தங்களோடு கூட இருந்தவர்களுக்கு தங்களுடைய சந்ததிக்கு அழிவை கொண்டு வந்தார்கள். ஆனால் ஒருவன் தன்னோடு கூட இருந்த எல்லாருக்கும் ஆசீர்வாதமான பாத்திரமாக மாறினான். நாம் யார்? நமக்கும் இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. நாமும் தேவனுடைய பிள்ளைகள். ஒருவேளை நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக கூட இருக்கலாம். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் ஆசீர்வாதமான பாத்திரமாக இருக்கிறோமா, இல்லாவிட்டால் அழிவை கொண்டு வருகிற பாத்திரமாக இருக்கிறோமா என்பதுதான் இன்றைய கேள்வி. தேவனுடைய பிள்ளைகளை மையமாக வைத்துத்தான் எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை சார்ந்து நின்றுதான் தேவன் செயல்படுகிறவராக இருக்கிறார். எனவே நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமான வாய்க்காலாகவும் மாற முடியும். நம்மை சார்ந்தவர்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்குகிறவர்களாகவும் நாம் மாற முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கை நிதானித்து பார்ப்போம், நிதானித்து பார்ப்போம். நிதானித்து பார்த்த ஆண்டவரே, என்னாலே என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவரும் வேதனைப்படக்கூடாது, என்னாலே என்னுடைய சபையில் இருக்கிற என்னுடைய ஊழியத்தில் இருக்கிற ஒருவரும் கஷ்டப்படக்கூடாது, என்னாலே என்னுடைய சந்ததி பாதிக்கப்படக்கூடாது, என்னை நான் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நான் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக ஆசீர்வாத பாத்திரமாக இருக்கட்டும். என் நிமித்தமாக என்னுடைய மனைவி, பிள்ளைகள், என்னுடைய உடன் ஊழியக்காரர்கள், என் ஊழியத்தில் வருகிற எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகும்படி என்னுடைய வாழ்க்கையை நான் உம்முடைய பலிபீடத்திலே வைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் சீர்படுத்த ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை செம்மையானதாக இருக்க நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய பாதத்திலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவ கரம் நம்மேலே இருக்கும். நாம் ஏலியின் பிள்ளைகளைப் போல அல்லாமல், தாவீதை போல அல்லாமல், பவுலை போல நம்மோடு கூட இருக்கிற எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற பாத்திரமாக தேவன் நம்மை மாற்றுவார். அவ்வாறு வனைந்து கொள்ளுவார். அப்போது நமக்கு நன்மையும் கிருபையும் மேன்மையும் உண்டாயிருக்கும். நாம் சுகித்திருப்போம், ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.